புருஷன் வந்து எத்தனை லட்சம் சம்பாதிச்சாலும், கோடி சம்பாதிச்சாலும் நம்ம கையில காசு இருக்கணும் சார். நம்ம சம்பாதிக்கணும். சிம்பிளா ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா தான் சார் நான் இருந்தேன். பெருசா எந்த கனவோ எதுவுமே கிடையாது அப்பெல்லாம் வந்து. ஆனா தேவைகள் வீட்டுல வந்து கொஞ்சம் குறைவுதான், பொருளாதாரம் ஒரு சம்பளம் பத்தலைங்கிறது தெரியும். இருந்தாலும் நம்ம சம்பாதிக்கணும், நம்ம ஃபேமிலியை ரன் பண்ணணும், நம்மளால எல்லாம் இது பண்ணணும் அப்படிங்கிற தாட்லாம் அப்ப வரல. ஒரு ஃப்ரெண்டோட போயிருந்தேன், கோச்சிங் சென்டருக்கு போயிருந்தேன். அப்ப வந்து என்ன பண்ணாங்க, ஒரு காஃபி சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ வந்து என்னோட கழுத்துல வந்து வெறும் மஞ்சள் கயிறு தான் இருக்கும், சரிங்களா? அப்ப என்னோட அப்பியரன்ஸ் வந்து வேற மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அது வந்து எனக்கு பெருசா தெரியல. அப்ப போகும்போது ஒரு ஒரு ரிச்சான ஒரு ஹோட்டலுக்குள்ள போயிட்டோம். ஒரு காஃபி வந்து 18 ரூபாய் அப்படின்னு போட்டிருந்தது. அந்த அவங்க வந்து நான் குடிச்சிருவேன், நீங்க குடிப்பீங்களா? அதாவது என்கிட்ட இருக்கு, அந்த அளவுக்கு நான் இல்லாம இல்ல. ஆனா என்னோட வெளி தோற்றம் வந்து அவங்களுக்கு எப்படி காமிச்சதுன்னு தெரியல. நான் குடிப்பேன், நீங்க குடிப்பீங்களா? அப்ப தோணுச்சுங்க சார். அதாவது புருஷன் வந்து எத்தனை லட்சம் சம்பாதிச்சாலும் பார்வைக்கு நம்ம ஏன் இப்படி இருக்கணும்? நம்மளோட தேவைகள் அதிகமா இருக்கும்போது நம்ம நம்ம சம்பாதிச்சாகணும். நம்ம.